எதிர்வரும் 29/9/2025 அன்று காலை 9:30 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் கே மார்ட் ஜவுளி நிறுவனத்தின் திறப்பு விழாவை சிறப்பு விழாவாக சிறப்பிக்க பொதுமக்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் அனைவரையும் வருக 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 என வரவேற்று அன்போடு அழைக்கின்றது. மலிவான விலை, சிறந்த தரம், தாரக மந்திரமாக கொண்ட ஜவுளி நிறுவனம் கே மார்ட் ஜவுளி நிறுவனம். ஆம், கே மார்ட் ஜவுளி நிறுவனம், பஸ் ஸ்டாண்ட் ரோடு, பழைய நகராட்சி அலுவலகம் அருகில், ஜெயங்கொண்டம். வாடிக்கையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு இனிய நற்செய்தி. ஜெயங்கொண்ட மாநகரில் பஸ் ஸ்டாண்ட் ரோட்டில் பழைய நகராட்சி அருகில் புத்தம் புதிதாய் மிக பிரம்மாண்டமாய் உதயமாகிறது கே மார்ட் ஜவுளி நிறுவனம். ஆம், கே மார்ட் ஜவுளி நிறுவனம், பஸ் ஸ்டாண்ட் ரோடு, பழைய நகராட்சி அருகில், ஜெயங்கொண்டம். செப்டம்பர் 29ஆம் தேதி முதல் ஜெயங்கொண்டம் பஸ் ஸ்டாண்ட் ரோட்டில் பழைய நகராட்சி அலுவலகம் அருகில் மிக பிரம்மாண்டமாய் உதயமாகிறது கே மார்ட் ஜவுளி நிறுவனம். ஆம், கே மார்ட் ஜவுளி நிறுவனம், பஸ் ஸ்டாண்ட் ரோடு, பழைய நகராட்சி அருகில், ஜெயங்கொண்டம். திறப்பு விழா சலுகை மற்றும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் இலவச பரிசு. அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் இலவச பரிசு. ஆம், ரூபாய் 500க்கு மேல் ஜவுளி வாங்கினால் ஓர் அழகிய பிளாஸ்டிக் அன்னக்கூடை முற்றிலும் இலவசம். ரூபாய் 1000க்கு மேல் ஜவுளி வாங்கினால் மூடியுடன் கூடிய 13 லிட்டர் வாளி முற்றிலும் இலவசம். ரூபாய் 2000க்கு மேல் ஜவுளி வாங்கினால் 7 பீஸ் தாவி செட் முற்றிலும் இலவசம். ரூபாய் 3000க்கு மேல் ஜவுளி வாங்கினால் ஒரு பெரிய ஹாட் பாக்ஸ் முற்றிலும் இலவசம். ரூபாய் 5000க்கு மேல் ஜவுளி வாங்கினால் 3 பீஸ் குக்கர் வேர் முற்றிலும் இலவசம். ரூபாய் 10,000க்கு மேல் ஜவுளி வாங்கினால் 12 பீஸ் குக்கர் வேர் முற்றிலும் இலவசம். அரிய வாய்ப்பை பொதுமக்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் யாவரும் பயன்படுத்தி பயன்பெற அழைக்கின்றார்கள். ஜெயங்கொண்டம் கே மார்ட், கே மார்ட் ஜவுளி நிறுவனம். ஆம், கே மார்ட் ஜவுளி நிறுவனம், பஸ் ஸ்டாண்ட் ரோடு, பழைய நகராட்சி அருகில், ஜெயங்கொண்டம். விலையோ குறைவு, மனமோ நிறைவு. எங்கே? ஆம், ஜெயங்கொண்டம் ஸ்ரீ கண்ணன் silks, bus stand road, bus நிலையம் அருகில், ஜெயங்கொண்டம். ஸ்ரீ கண்ணன் சில்க்ஸ் 25ஆம் ஆண்டு வெற்றி விழா கொண்டாட்டத்தை முன்னிட்டு தீபாவளி அன்பு பரிசு அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் தீபாவளி அன்பு பரிசு காத்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறது ஸ்ரீ கண்ணன் சில்க்ஸ்.